வாங்க, ஒரு பிரம்மாண்டமான பயணத்துக்கு போகலாம். எங்க இருந்து? இந்த பிரம்மாண்டம் தொடங்குன அந்த புள்ளியிலிருந்து விண்வெளியில மனுஷங்களோட எதிர்காலம் வரைக்கும் நாம எங்கிருந்து வந்தோம், எங்க போயிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுக்க வாங்க இந்த காஸ்மிக் ஜேர்னியை ஆரம்பிக்கலாம்.
இந்த நம்பரை பாருங்க, 13.8 பில்லியன். இது வெறும் ஒரு எண் கிடையாது. இதுதான் நம்ம எல்லாரோட கதையோட ஆரம்பம். இது காலத்தோட பிரம்மாண்டத்தை நமக்கு காட்டுது.
ஆமா, சரியா 13.8 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம பார்க்கிற இந்த நட்சத்திரங்கள், கிரகங்கள், இந்த பிரபஞ்சம் எல்லாமே உருவாக ஆரம்பிச்சது. பிக் பேங் தியரி படி இதுதான் நம்ம பிரபஞ்சத்தோட வயசு.
சரி, நம்மளோட இந்த பயணத்துல நாம 5 முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்க ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம சோலார் சிஸ்டம் பத்தி, நட்சத்திரங்களோட முடிவு பத்தி, விண்வெளியில நம்ம இந்தியா செஞ்ச சாதனைகள் பத்தி, கடைசியா நட்சத்திரங்களுக்கு நடுவுல நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். எங்கிருந்து? எக்தம் ஆரம்பத்துல இருந்து, அந்த பிக் பேங் நடந்த மொத 3 நிமிஷத்துல இருந்து.
பிக் பேங்னா என்ன? நிறைய பேர் நினைக்கிற மாதிரி இது ஸ்பேஸ்ல நடந்த ஒரு பெரிய குண்டு வெடிப்பு கிடையாது. அது ஒரு தப்பான புரிதல். உண்மை என்னன்னா, ஸ்பேஸே விரிய ஆரம்பிச்சது தான் பிக் பேங். யோசிச்சு பாருங்க, காலமும் வெளியும் அப்பதான் உருவாகுது.
அப்போ பிரபஞ்சம் உருவாகின முதல் சில நிமிஷத்துல என்ன இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஹைட்ரஜன் அப்புறம் ஹீலியம். அவ்வளவுதான். இன்னைக்கு நாம பார்க்கிற நட்சத்திரங்கள், கிரகங்கள், ஏன் நாம கூட இந்த ரெண்டு எளிய பொருட்கள்ல இருந்தா உருவானோம்.
சரி, இப்போ கொஞ்சம் நம்ம வீட்டு பக்கம் வருவோம். நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு ஒரு டூர் போலாமா? அந்த சிம்பிளான ஹைட்ரஜன், ஹீலியம் எல்லாம் சேர்ந்து எப்படி நம்ம கிரகங்களா மாறுச்சுன்னு பாப்போம். நம்ம பூமிக்கு ரெண்டு பக்கத்து வீடு இருக்கு. ஒன்னு வீனஸ், அதாவது வெள்ளி. பார்க்க நம்ம பூமி மாதிரியே சைஸ்ல இருக்கும். அதனால பூமியின் இரட்டைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா அங்க 462 டிகிரி செல்சியஸ் வெப்பம், ஒரு நரகம் மாதிரி. இன்னொரு பக்கம் செவ்வாய் கிரகம். அங்க ஒரு காலத்துல தண்ணி ஓடி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அது ஒரு ஐஸ் கட்டியான பாலைவனம்.
நம்ம பக்கத்துல இருக்கிற பாறை கிரகங்கள் ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி குணம் இருக்கு. புதன்ல பகல்ல கொளுத்தும், ராத்திரியில உறைய வைக்கும். வெள்ளி இருக்கு பாருங்க, அது மத்த கிரகங்கள் மாதிரி இல்லாம உல்டாவா சுத்தும். செவ்வாயில நம்ம சோலார் சிஸ்டத்தோட மிகப்பெரிய எரிமலை இருக்கு. ஒவ்வொன்னுமே ஒரு தனி உலகம். சனி கிரகம்னா எல்லாருக்கும் அதோட வளையம்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதையும் தாண்டி அங்க நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு. அதோட அடர்த்தி ரொம்ப கம்மி. ஒருவேளை ஒரு பெரிய கடல்ல போட்டா அது மிதக்கும். அப்புறம் அதோட வளையங்கள் நிரந்தரம் இல்ல. இன்னும் 300 மில்லியன் வருஷத்துல அது மறைஞ்சு போகலான்னு சொல்றாங்க. அதோட வட துருவத்துல ஒரு அறுகோண ஷேப்ல ஒரு பெரிய புயல் இருக்கு. அதோட டைட்டன் நிலாவுல தண்ணிக்கு பதிலா மீத்தேன்ல ஆறுகளும் ஏரிகளும் இருக்கு. அடேங்கப்பா.
சரி, இந்த கிரகங்கள், நட்சத்திரங்கள் எல்லாமே பில்லியன் கணக்கான வருஷமா இருக்கு. ஆனா இந்த பெரிய நட்சத்திரங்களுக்கு ஒரு நாள் முடிவு வரும் இல்லையா? அப்போ என்ன ஆகும்? வாங்க பார்க்கலாம்.
ஒரு பெரிய நட்சத்திரம் அதோட வாழ்க்கையோட இறுதியில சூப்பர்நோவாவா வெடிக்கும்போது அதோட மையம் அப்படியே சுருங்கி ரொம்ப ரொம்ப அடர்ந்தியான ஒரு பொருளா மாறும். அதுதான் நியூட்ரான் நட்சத்திரம். ஒரு சூரியனோட மொத்த நிறையும் ஒரு சின்ன ஊர் அளவுக்குள்ள அடங்கிட்டா எப்படி இருக்கும்? அதுதான் இது.
அதென்ன அவ்வளோ அடர்த்தின்னு யோசிக்கிறீங்களா? இதோ பாருங்க. அதிலிருந்து வெறும் ஒரு டீஸ்பூன் எடுத்தா போதும், அதோட எடை பில்லியன் கணக்கான டன்கள் இருக்கும். அதாவது நம்ம இமயமலையே தூக்கி அந்த ஒரு ஸ்பூன்ல வைக்கிற மாதிரி. நம்ப முடியுதா? நியூட்ரான் ஸ்டாரை விட இன்னும் ஒரு படி மேல போனா அதுதான் பிளாக் ஹோல், அதாவது கருந்துளை. ரொம்ப ரொம்ப பெரிய நட்சத்திரங்கள் சாகும்போது இது உருவாகும். இதோட ஈர்ப்பு விசை இத்தனை அதிகம்னா வெளிச்சம் கூட இதுக்குள்ள போனா வெளியே வர முடியாது.
சரி, இப்போ பிரபஞ்சத்தோட இந்த மர்மங்கள்லேருந்து அதை ஆராயிற மனுஷங்களோட கதைக்கு வருவோம். அதுவும் குறிப்பா நம்ம இஸ்ரோ பத்தி பார்க்கலாம்.
இஸ்ரோட வளர்ச்சியை பாருங்க, சும்மா படிப்படியா ஆனா உறுதியா இருந்திருக்கு. 1980ல ஒரு சின்ன சோதனை ராக்கெட்ல ஆரம்பிச்சு, அப்புறம் PSLV வந்துச்சு. அதுதான் நம்மளோட வேலை குதிரை. எக்கச்சக்க சேட்டலைட்டுகளை சுமந்திருக்கு. அப்புறம் GSLV, இப்போ LVM3ன்னு இன்னைக்கு சந்திரயான், ககன்யான் மாதிரி பெரிய மிஷன்களுக்கு சக்தி கொடுக்கற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாங்க.
இஸ்ரோவோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அவங்க வெறும் ராக்கெட் ஏவுறது மட்டும் இல்ல, உலகத்திலேயே யாரும் செய்யாத சாதனைகளை அதுவும் ரொம்ப குறைஞ்ச செலவுல செய்றாங்க. அதுக்கு பெஸ்ட் உதாரணம் முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை அடைஞ்ச முதல் நாடு இந்தியாங்கிறது தான்.
அவங்களோட சில முக்கியமான சாதனைகளை பாருங்க. சந்திரயான் 1 தான் முதல்ல நிலாவுல தண்ணி இருக்குன்னு உறுதியா சொன்னுச்சு. மங்கள்யான் மூலமா செவ்வாய அடைஞ்ச முதல் ஆசிய நாடு நம்ம தான். அப்புறம் சந்திரயான் 3 இது வரைக்கும் யாருமே போகாத நிலாவோட தென்துருவத்துல சாஃப்ட் லேண்டிங் செஞ்சு வரலாறு படைச்சாங்க. சரி, இந்த இடங்களுக்கெல்லாம் போறத பத்தி பேசிட்டோம். ஆனா ஒரு மனுஷன் விண்வெளிக்கு போனா அவங்க உடம்புக்குள்ள என்ன நடக்கும்? நம்மளோட கடைசி பகுதிக்குள்ள போலாம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஏன் விண்வெளி வீரர்கள் ஸ்பேஸ்ல மிதக்கறாங்க? அங்க புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டி இல்லையா?
இல்ல, அது ஒரு தப்பான கருத்து. உண்மை என்னன்னா, சர்வதேச விண்வெளி நிலையத்துல பூமி மேல இருக்கிற கிராவிட்டியில கிட்டத்தட்ட 90% இருக்கு. அப்போ ஏன் மிதக்கறாங்க? ஏன்னா அவங்க தொடர்ந்து பூமியை நோக்கி விழுந்துகிட்டே இருக்காங்க. ஆனா ரொம்ப வேகமா போறதுனால பூமியில விழாம அதை சுத்திட்டே வராங்க. இதுக்கு பேரு தான் கான்ஸ்டன்ட் ஃப்ரீ ஃபால்.
ஆனா அப்படி தொடர்ந்து மிதந்துகிட்டே இருக்கிறது நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய சவால். விண்வெளி வீரர்கள் சரியா உடற்பயிற்சி செய்யலன்னா ஒவ்வொரு மாசமும் அவங்களோட எலும்பு அடர்த்தியில 1லிருந்து 2% வரைக்கும் இழந்துடுவாங்க. இது ரொம்ப பெரிய பாதிப்பு.
இப்போ நிலாவுல தண்ணி இருக்குன்னு நமக்கு தெரியும். இந்தியா மாதிரி பல நாடுகள் விண்வெளியில சாதிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நாம பல கிரகங்கள்ல வாழ்ற ஒரு இனமா மாறுறதுக்கான விளிம்புல நிக்கிறோமா? நம்மளோட அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?